இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரி கோபிட்ட மாப்பிள்ளை வீட்டை இருந்து மொத்தமாக ஏழு பேர் வராங்கன்னு சொல்கிறார். பிறகு இனியாவோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் என்று தான் நான் இந்த முடிவு எடுத்தேன்னு சொல்லி எல்லோருக்கும் வந்து கேட்கிற மாதிரி சத்தமாக சொல்கிறார். பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வார நேரத்தில் எந்த குழப்படியும் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு பாக்கியா கோபம் அடைகிறார். உடனே ஈஸ்வரிக்கு கிட்ட வந்து நான் அவ்வளவு சொல்லியும் நிச்சயதார்த்தத்தை செய்வேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு ஈஸ்வரி இங்கே உன் பேச்சை யாரும் மதிக்கலை என்று அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா என் பொண்ணு விஷயத்துல என் பேச்சை மதிச்சு தான் ஆகணும் என்று கோபமாக வந்து சொல்கிறார். பிறகு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து கோல் எடுத்து இந்த நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்ல சொல்லி சொல்கிறார். அதற்கு ஈஸ்வரி கண்டிப்பாக நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு வந்து பாக்கியா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தால் நானே வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுவேன்னு சொல்ல, இதை கேட்ட கோபி பாக்கியா நீ அம்மா கிட்ட பேசுகிறா பார்த்து ஒழுங்கா பேசுன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாக்கியா எத்தனை நாளைக்கு தான் செத்துருவேன்னு சொல்லி எல்லாரையுமே வந்து பயமுறுத்துவீங்க என்று கேட்கிறார். பிறகு கோபி கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் நடக்கும் என்று சொல்கிறார். அதற்கு பாக்கியா எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் என்று சொல்கிறார். பிறகு வந்து இனியா போலீஸுக்கு கோல் எடுத்து என் விருப்பம் இல்லாமல் தான் கல்யாணம் முடிவெடுக்கிறார்கள் என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.